ஒரு துளி நீரில் இவ்வளவு பெரிய உடம்பு முளைத்தெழுவதும், ஒரு சிறு காற்றில் அது உலாவிக் கொண்டிருப்பதும், ஒரு பொறி நெருப்பில் அது அழிந்து விடுவதும் ஏதோ ஒரு சக்தியின் இயக்கம், மறுக்க இயலவில்லை. எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு என் எழுத்தை பாருங்கள். எப்படி வாழக்கூடாது என்பதற்கு என் வாழ்க்கையை பாருங்கள். எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்தவன் நான். அதனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அறிவுரை சொல்லும் தகுதி எனக்கு இருக்கிறது. ஏற்றம் என்பது இறைவன் வழங்கும் பரிசு. எப்போது உன் திட்டங்கள் வெற்றி பெறுகின்றனவோ அப்போது இறைவன் உனக்கும் அனுமதி அளித்து விட்டான் என்று பொருள். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை. பூமியில் ஆழக்கடலும் சோலையாகும். ஆசை இருந்தால் நீந்தி வா. அன்பு என்பது ஒரு வழிப்பாதை அல்ல, கொடுக்கலாம், வாங்கக்கூடாது என்பதற்கு. துன்பங்களை தூசுகளாக்கி விட வேண்டும். அப்போது விசாலமான இதயம் பிறக்கும், வெளிச்சம் மிகுந்த உலகம் தோன்றும், அழகு மிகுந்த வாழ்க்கை அமையும்.
உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனச பார்த்துக்க நல்லபடி, உன் மனச பார்த்துக்க நல்லபடி. கதைகட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டு. காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கள்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு. கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி, கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி, குணத்துக்கு தேவை மனசாட்சி, உன் குணத்துக்கு தேவை மனசாட்சி.
போவதைக் கண்டு கலங்காமல், வருவதைக் கண்டு மயங்காமல், பயந்து பயந்து நடுங்காமல், கோபத்தினாலே குதிக்காமல் இருக்கிறானோ அந்த மனிதன்தான் உறுதியான அறிவு வாய்ந்தவன். எங்கு இருக்கிறான் கடவுள் என்று கேட்பவன் குருடன். உனது கண்களில் பார்வை இருந்தால், உனது இதயம் வஞ்சக நினைவுகளால் சூழப்படாமல் இருந்தால், உனது கைவிரல் நுனியிலே கடவுள் விளையாடுகிறான்.